திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. தலம் திருநின்றியூர். தல விளக்கம்: சோழ நாட்டு வடகரை தலம். திருமகள் வழிபட்டது. திருக்கோயில் எழுப்புவதற்காக பூமியை தோண்டும் போது சிவலிங்கம் வெளிப்பட்டது என புராண வரலாறு சாற்றும். சுவாமி லட்சுமிபுரீஸ்வரர், அம்பிகை உலகநாயகி. தலமரம் விழாமரம். தீர்த்தம் மகாலட்சுமி தீர்த்தம். பண் நட்டப்பாடை. சூளம் படை சுண்ண பொடி சாந்தம் சூடு நீரு. சூளம் படை சுண்ண பொடி சாந்தம் சூடு நீரு. பாலமது பவள சடை முடிமேலது பண்டை. காலன் வலி காலினோடு போக்கி கடி கமழும். நீலம் மலர் பொய்கை நின்றியூரின் நிலையோர்கே. தெளிவுரை: திருநின்றியூரில் நிலை பெற்றுள்ள ஈசனுக்கு சூளம்படையாகவும் திருவெண்ணீறு சாற்றும் பொடியாகவும் உள்ளது. பவளம் போன்ற சிவந்த சடைமுடியில் பால் போன்ற வெண்மையான சந்திரன் அழகுடன் விளங்குகின்றது. மார்க்கண்டேயன் உயிரை கவர வந்த காலனுடைய வலிமையை தனது திருப்பாதத்தால் போக்கிய பெருமையால் என்றும் குளுமை நிலைத்து விளங்குவதாகிறது. அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலர் அடியார் நிச்சம் ஒரு நோயும் இலர் தாமும் நின்றியூரில் நச்சம் மிடரு உடையார் நறுங்கொன்றை நயந்து ஆளும் பச்சம் உடை அடிகள் திரு பாதம் பணிவாரே. திருநின்றியூரில் எழுந்தருளியுள்ள ஈசனை பணியும் அடியவர்களுக்கு அச்சம் ஏற்படுவதில்லை. பாவ காரியங்களை செய்ய மாட்டார்கள். கால பேதத்தாலும் மற்றும் காரிய பேதத்தாலும் அவ்வப்போது உடலுக்கு ஏற்படும் நோயும் இல்லை. அப்பெருமான் நஞ்சு அருந்திய கண்டத்தை உடையவராய் நறுமணம் கமழும் கொன்றை மலரை சூடியவர். அவர் அன்பு உடையவர். பறையின் மொழி சங்கின் மொழி பாங்காரவும் ஆர அறையும் மொழி எங்கும் அவை அறிவார் அவர் தன்மை. நிறையும் புனல் சடைமேல் உடை அடிகள் நின்றியூரில்.
உறையும் மீரை அல்லது எனது உள்ளங் உணராதே. நின்றியூரில் திருவிழாக்கள் நடைபெறுவதை ஒட்டி எழும் வாத்தியங்களின் ஒலியும் சங்கின் ஒலியும் பாங்குடன் பொருந்தி எழ ஹர ஹர என்றும் சிவ சிவ என்றும் பக்தர்கள் ஒலிக்கும் சிவ ஒலிகள் எல்லா இடத்திலும் பரவ அவற்றை நன்கு அறியும் தன்மையுடையவர் நிறைந்த கங்கையை தன் சடைமேல் தரித்திருக்கும் ஈசனாவார். அத்தகைய இறைவனை அல்லாது வேறு வகையான பொருள்களின் மீது என் உள்ளம் சாராது. கொண்டவரை மார்பில் புரி நூலன் வீரி கொன்றை ஈண்டவதனோடும் ஒரு பாலம் மதியதனை தீண்டும் பொழில் சூழ்ந்த திரு நின்றியது தன்னில் ஆண்ட கழல் தொழில் அல்லது அறியார் அவர் அறிவே. நாகத்தை அணிகலனாக பூண்ட மலை போன்ற விசாலமான மார்பில் பூணூல் திகழவும் சடையில் நன்கு விரிந்த கொண்டை மலரும் பால் போன்ற சந்திரனும் தரித்து விளங்குபவன் பரமன். அப்பெருமான் சோலை சூழ் நின்றியூரில் இருப்பவன். அவனை தொழுதால் அன்றி அப்பெருமானின் சிறப்பினை அறிய முடியாது. குழலின் இசை வண்டின் இசை கண்டு குயில் கூவும் நிழலின் எழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில் அழலின் வளன் அங்கை அது ஏந்தி அனல் ஆடும் கழலின் ஒளி ஆடும் புரி கடவுள் கலை கண்ணே. புல்லாங்குழலின் வழியெழும் இசையானது வண்டின் இசையாய் தோன்றுமாறு செய்ய அதனையொட்டி குயிலும் உடன் சேர்ந்து கூவி இசை எழுப்ப அடர்த்தியான நிழலை தரும் சோலை சூழ்ந்த நின்றியூரில் நெருப்பை போன்று வலிமையான படையாகிய மழுவை ஒரு கரத்தில் ஏந்தி மற்றொரு கரத்தில் நெருப்பு ஏந்தி ஆடவும் நடனம் புரியும் திருப்பாதம் கழலின் ஒளி சேர்க்கவும் ஈசன் திகழ்கின்றான். அத்தகைய கடவுள் நமக்கு பற்றுக்கோடாக உள்ளவன். மூரல் மூறு வல்லென் நகை உடையாள் ஒரு பாகம் மூரல் மூறுவல் வெண்ணகை உடையாள் ஒரு பாகம் சாரல் மதி அதனோடுடன் சலவாசடை வைத்த வீரன் மலி அழகார் பொழில் மிடையும் திரு நின்றியூரன் கழல் அல்லாதெனது உள்ளம் உணராதே. புன்முறுவல் விளங்கும் ஒளித்திகழ் உமாதேவியை ஒரு பாகத்திலும் சந்திரனும் கங்கையும் அழகிய சடைமுடியிலும் வைத்த சிவபெருமான் பொழில் சூழும் திருநின்றியூரன் ஆவன். அவனுடைய திருக்கழலை அல்லாது வேறு எதிலும் என் உள்ளம் சாராது. மூரல் முறுவல் வெண்ணகை உடையார் ஒரு பாகம் சாரல் மதி அதனோடுடன் சலவாசடை வைத்த வீரன் மலி அழகார் பொழில் மிடையும் திரு நின்றியூரன் கழல் அல்லாதெனது உள்ளம் உணராதே. புன்முறுவல் விளங்கும் ஒளித்திகழ் உமாதேவியை ஒரு பாகத்திலும் சந்திரனும் கங்கையும் அழகிய சடைமுடியிலும் வைத்த சிவபெருமான் பொழில் சூழும் திருநின்றியூரன் அவன். அவனுடைய திருக்கழலை அல்லாது வேறு எதிலும் என் உள்ளம் சாராது. பற்றி ஒரு தலை கையினில் ஏந்தி பலி தேரும் பெற்றி அதுவாகி திருதேவர் பெருமானார். சுற்றி ஒரு வேங்கை அதலோடும் பீரை சூடும் நெற்றி ஒரு கண்ணா நின்றியூரில் நிலையாரே. ஒரு கரத்தில் பிரமகபாலத்தை பிச்சை பாத்திரமாக ஏந்தி பலி கொள்வதை தேர்ந்தெடுத்த பெற்றியில் திரிந்த தேவர் பெருமான் புலியின் தோலை ஆடையாக கொண்டும் சந்திரனை திருச்சடையில் சூடிக்கொண்டும் நெற்றியில் ஒரு கண் கொண்டு நின்றியூரில் நிலை பெற்றவர் ஆயினார். நல்லம் மலர் மேலானோடு ஞாலம் அது உண்டான் அல்ல என அவர் என நின்றோம் அறிவறிய நெல்லின் பொழில் சூழ்ந்த நின்றியூரின் நிலையார் எம் செல்வரடி அல்லாது என சிந்தை உணராதே.
அழகிய நல்ல மலராகிய தாமரை மலர் மேல் உறையும் பிரமனோடு உலகத்தை உண்டு உமிழ்ந்தவனாகிய திருமாலும் காணவில்லை எனவும் காணப்பட்டான் எனவும் தமக்குள் விவாதம் செய்தும் அறிவறிவனாய் நெல்வயல் சூழ்ந்த நின்றியூரில் நிலைத்துள்ளார் ஈசன். அவரே எம் செல்வர். அப்பெருமானுடைய திருவடியை அல்லாது என் சிந்தை வேறொன்றினை உணராது. நெறியில் வரு பேராவகை நினையானினை ஒன்றை அறிவில் சமன் ஆதர் உரை கேட்டும் மயராதே. நெறியில் அவர் குறிகள் நினையாதே நின்றியூரில் மரியேந்திய கையானடி வாழ்த்தும் அது வாழ்த்தே. நன்னெறியில் வருவனவற்றை அந்நெறியில் இருந்து மாறுபடாதவாறு உரைத்தலை நினையாத சமணர் போன்றோர் உரைகளை கேட்டு மயக்கம் கொள்ளாமல் நின்றியூரில் மழுஏந்திய திருக்கரத்தை உடைய ஈசனை போற்றுவது மெய்யான வாழ்த்து ஆகும். குன்றம் மது எடுத்தான் உடல் தோளும் நெறிவு ஆக நின்றங்கு ஒரு விரலால் உற வைத்தான் நின்றியூரை நன்றார் தரு புகழி தமிழ் ஞானம் மிகு பந்தன் குன்றா தமிழ் சொல்ல குறைவின்றி நிறை புகழே. நன்று ஆதரு புகழி தமிழ் ஞானம் மிகு பந்தன் குன்றா தமிழ் சொல்ல குறைவின்றி நிறை புகழே. கைலாய மலையை எடுத்தவனாகிய இராவணன் உடலும் தோளும் நெறியுமாறு புரிந்து ஒரு விரலால் பின்னர் நன்மை உறுமாறு செய்தான். அவன் வீட்டிலிருந்து அருளும் நின்றியூரை ஞானசம்பந்த பெருமான் இசைத்த எக்காலத்தும் குறைவுபடாத தமிழ் மாலையாகிய இத்திருப்பதிகத்தை உரைப்பவர்களுக்கு நிறை புகழ் உண்டாகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.